வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. தமிழக தென் மாவட்டங்களை கனமழை போட்டு ஒரு வழி ஆகிட்டு இருக்கல, வெள்ள நீர் வேற சூழ்ந்து. இது நடக்க என்ன காரணம்? இதை பற்றியும் பிரதீப் ஜான் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதை குறிப்பிட்டு இந்த தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை இந்த பகுதி மக்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. அப்பேற்பட்ட முக்கியமான விஷயம் என்ன, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். டார்கெட் தென் தமிழகம், இப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த பாருங்க மேப்பில் மற்ற பகுதிகள் தமிழ்நாட்டோடது எப்படி இருக்குது, இந்த இடம் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கனமழை. இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வெளுத்து வாங்க போகுது அப்படின்றத நமக்கு நிதர்சனமாக காட்டுற படம். எந்த அளவுக்கு கனமழைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் பெஞ்சதில், அதாவது ஒரு இடம் சார்ந்து பெஞ்ச மழை தென் மாவட்டங்களில் பரவலாக பெஞ்ச எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட சினாரியோவை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வடகிழக்கு பருவமழை இயல்பை விட இந்த முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா தூத்துக்குடியில் அறுபத்தெட்டு சதவீதம் அதிகமாக பொழிஞ்சிருக்கு, திருநெல்வேலியில் நூற்று முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாக பொழிஞ்சிருக்கு, கன்னியாகுமரியில் நூற்று மூன்று சதவீதத்துக்கு மேலே, தென்காசியில் எண்பது சதவீதத்துக்கு மேலே. இந்த சென்னை பெருவெள்ளம் ஏற்பட்டுச்சுல சமீபத்தில், அந்த டைம் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு பருவமழை சென்னையில் தான் இயல்பை விட அதிகமாக பொழிஞ்சதாக பதிவாச்சு. மற்ற மாவட்டங்களில் இயல்பான அளவு கூட மழை இல்லைப்பா அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இப்போ பாருங்க, இப்போ கடந்த ஓரிரு நாட்களாக அடிக்கிற மழை இந்த தென் மாவட்டங்களில் அதன் விளைவு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக இவ்வளோ சதவிகிதம் மேலே போயிருக்குங்க. ஏன்பா திடீர்னு எதுக்காக தமிழகத்தோட இத்தனை மாவட்டங்களை இந்த கனமழை குறி வைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா புயல் கூட உருவாகலை, அப்படி இருந்தும் எதுக்காக குறி வைக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு காரணம் இருக்குங்க. வளிமண்டல சுழற்சின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இந்த பகுதிகள் இருக்குல்ல, இப்போ கனமழையால் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்க தமிழகத்தோட பகுதிகள், இங்கே இருக்க மேகக்கூட்டங்களோட செறிவை பாருங்க எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. கரெக்டாக இந்த பகுதியில் தான் ஒரு சுழல் ஒன்று, வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவாகியிருக்கு. இதன் காரணமாக தான் இந்த அளவு மழை பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. இது இன்னும் நம்ம டீப்பாக பார்க்கலாம். தென்குமரி கடற்கரை பகுதி இருக்குல்ல, இங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர் தூரத்துலையும் இலங்கைக்கு தென்மேற்கு திசையிலையும் கரெக்டாக அந்த சந்திக்கிற மைய புள்ளியில பார்த்தீங்கன்னா அந்த வளிமண்டல சுழற்சி ஒரு வேலையை காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதன் காரணமாக தென் மாவட்ட பகுதிகளை, நம்ம தமிழக தென் மாவட்ட பகுதிகளை மேகங்கள் அதிகப்படியாக ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த இறுக்கமான அடர் மேக கூட்டங்கள் நகர்வை பேஸ் பண்ணி மட்டும்தான் அடுத்து எந்த பகுதிகளுக்கு மழை பொழிவு அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு இப்போ கணிக்கப்பட்டு இருக்கு. அந்த வகையில் கேரளாவை நோக்கி அந்த மேகங்கள் நகர தொடங்கவே இப்போ கேரளாலையும் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நம்ம தமிழக தென் மாவட்டங்கள் சார்ந்து அப்படியே ஒரு நீட்சியாக கேரளா வரைக்கும் போவோம் பார்த்தீங்களா, அந்த பகுதிகளில் சரியான மழை. இப்போ இந்த மேக கூட்டங்கள் ஆக்கிரமிச்சிருக்க தமிழக தென் மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்கே சில பகுதிகளில் ஒரு மணி நேரத்துக்கு பத்து சென்டிமீட்டர்ல ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு ஒரு மணி நேரத்துக்கு சொல்கிறேன். அப்போ எந்த அளவுக்கு மழை அங்கே வீரியமாக பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
எங்க எடுத்து எங்க அம்மா குடிச்சிட்டு ஊத்திட்டு ஆறே காலுக்கே கால் பண்ணிட்டேன். அவங்க ரெண்டு பேர் போயிட்டு இருந்தாங்க தெரியும், பாத்தீங்களாங்க நீங்க?
அப்படியா?
அவங்க நீச்சல் அடிச்சுட்டு போனாங்கங்க.
யாருங்க அது? எதுக்கு போனாங்க?
தெரியல,
நீந்தி இருக்கலாமா அழகா நம்மளும்.
பாம்புலாம் போதான், பாம்பு கூட தான் போகணும் நீந்தான்.
எங்க போகுது? அதெல்லாம் ஒண்ணுமே போல.
இப்ப வரைக்கும் போகல, இப்ப வரைக்கும் போகலங்க.
போகுமா?
அண்ணா.
ம், பார்க்கல அவ்வளோதான்.
ஐயோ,
இல்ல இல்ல.
இது என்ன கல்லு தானே?
வீடு முங்கிட்டு, வீடு முங்கிட்டுனா இதுல ஏய் அடி கடை ஃபுல்லா தண்ணி. ஏ அப்பா, ஏ தெருக்குள்ள எப்படி போகுது? யா ஏடி ஏதோ குளம் உடஞ்சிட்டா? ஏ வீடே முங்கிட்டு, அவ்வளோ வீடு முங்கிட்டு. யாய் அடி எங்கேயோ உடஞ்சிட்டுனா.
இந்த நேரத்தில் தண்டவாளங்கள் நிலைமை ரொம்ப ரொம்ப கவலைக்கிடும். நல்ல வேளை ரயில் சேவைகள் இப்போதைக்கு ரத்து பண்ணப்பட்டிருக்கு, அது வரைக்கும் நிம்மதி. ஏன்னா வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுறதுனாலேயே இந்த தண்டவாள பகுதிகளுக்கு கீழே மண் அரிப்பு ஏற்பட்டு கீழே இருக்க அந்த பிளாட்ஃபார்மே இல்லாத நிலைமை ஏற்பட்டு இருக்குங்க. இந்த ட்ராக்கையும் இந்த கான்கிரீட்டையும் தாங்க உள்ள கீழே இருக்க பேஸ்மெண்ட் இருக்குல்ல, அது எல்லாம் அப்படியே அரிப்பில் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. என்ன ஆகும், ஒரு சில பகுதிகளில் தண்டவாளங்கள் அந்த இடத்துல மிதந்துகிட்டு இருக்கு. கீழே பேஸ்மெண்ட்டே கிடையாது. கீழே மண்ணு இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்மெண்ட்டே கிடையாது, ஃபுல்லாக தண்ணியில் அடிச்சு போயிருக்கு. அதில் இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் போகிற வழி இருக்குல்ல, அந்த ரயில் பயணம், அந்த தண்டவாள நிலமெல்லாம் கவலைக்கிடுவாங்க. பல தண்டவாளங்கள் தமிழ்நாட்டில் இப்போ எந்த நிலைமை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்ம மெயின் அருவி இருக்குல்ல, குற்றால மெயின் அருவி, அதில் நீங்கள் இப்போ நான் காட்ட போகிற காட்சியை கண்டிப்பாக பார்த்துருக்கவே மாட்டீங்க இதுக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு நீர் அங்கே ஆர்ப்பரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த சாரல் இருக்குல்ல, அதுவே பல மீட்டர்ஸை கவர் பண்ணுதுங்க. அந்த அளவுக்கு நீர் பெருக்கு.
எப்பா போலாமா? ஐயா போலாமா? இல்லப்பா வண்டி. எப்பா போலாமா? ஐயா போலாமா?
மெயின் அருவி மட்டும் கிடையாது, இந்த மாஞ்சோலை ஹில்ஸ் இருக்குல்ல, அது வரைக்குமே இந்த வெள்ள நீர் தாக்கத்தை உணர முடியுது. அந்த அளவுக்கு அடர் நீர் வெளியேற்றத்தை பார்க்க முடியுது. இவ்வளோ பெரிய டிசாஸ்டர் நம்ம தமிழகத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்குன்னு சென்னையில் இருக்க ஒரு சிலருக்கே தெரியாமல் இருக்கு இப்போ. அதுதான் நிதர்சனம். ஆனால் உண்மை என்னன்னா, கனமழை அங்கே வெளுத்து வாங்குது, வெள்ளம் எங்கே பார்த்தாலும் சூழ்ந்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்பிக்கை எடுக்கிற மக்களுக்கு இறுதி நம்பிக்கை எதுங்க இருக்க முடியும்? பக்தி தான். குமரியில் இருக்க வெள்ளமடம் கோயில் இருக்குல்ல, அங்கே முட்டி அளவு தண்ணி, கோயிலுக்குள்ளேயே சொல்கிறேன், அந்த தண்ணியில் நின்று மக்கள் கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளை நீதான் எப்படியாவது எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துலையும் கோயிலில் மணி ஒலிக்கிற சவுண்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வெளியே வர பக்தர்கள் அங்கே பக்கத்தில் மீட்பு குழுவினர் வராங்கன்னா அவங்க மூலமாக தான் அந்த பகுதியிலேருந்து வெளியே போக முடியுது. அப்பேற்பட்ட சினாரியோ. மருத்துவமனைகளுக்குள்ளேயும் இப்போ வெள்ள நீர் புகுந்துக்கிட்டு இருக்கு. சென்னையில் வெள்ளம் வர்றப்ப நம்ம இதே சினாரியோ பார்ப்போம். இதே மாதிரி தான் தமிழகத்தோட மற்ற மாவட்டங்கள்லையும். அதுவும் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, இதுக்குள்ள வரைக்கும் வெள்ள நீருங்க. மற்ற பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்றது வேற, ஆனால் ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ளே சூழுது அப்படின்னா அங்கே சிகிச்சை எடுத்துட்டு இருக்க உள் நோயாளிகள் இருப்பாங்களே, அவங்க நிலைமை யோசிச்சு பார்க்கணும். ஆம்புலன்ஸ் ஏற்கனவே கிடைக்கிறது சிரமம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி, ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு நம்ம போய் சேர்ற இடம் மருத்துவமனை தான் இருக்கும். அங்கேயும் இது போல் நிலைமை அப்படின்னா நோயாளிகள் நிலைமை கவலைக்கிடுவாங்க. இப்போ எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இந்த வெள்ள நீரை கண்ட்ரோல் பண்ண முடியலையோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்க நோயாளிகளை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றுற வேலையும் இப்போ பெருசாக முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு.
இந்த நேரத்தில் நம்ம தமிழக அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, முப்படைகளை உதவியை நாங்கள் கோரி இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. Open statement. இராணுவம், கடற்படை, விமானம், இந்த மூன்று படைகள் உதவி இப்போ எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நிலைமை அந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றத தமிழக அரசோட இந்த உதவி கோரல் இருக்குல்ல, இதை வச்சு நம்மளால தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது.
சரியான சம்பவம் தெரியுமா அன்னைக்கு? கடைக்குள்ள தனியா இல்ல இல்ல. சரியான சம்பவம் தெரியுமா அன்னைக்கு? கடைக்குள்ள தனியா இல்ல இல்ல.
பாஞ்சாலங்குறிச்சி நூத்தி எழுபத்தெட்டு கிலோமீட்டரு, மதுரை போகணுமா நூத்தி எண்பத்தாறு கிலோமீட்டரு, ராமேஸ்வரம் போகணுமா முன்னூத்தி முப்பத்தாறு கிலோமீட்டரு, சென்னை போகணுமா ஐநூறு கிலோமீட்டரு.
பின்னாடி போச்சுலு, இதான் நெஞ்சு வரைக்கும் தெரியுது.
ஒன்லி கடல் பாதை மட்டும்தான்.
எங்கனாலும் போலாம். இல்ல இந்த பக்கம், இந்த பக்கம் ரோட்டுக்கு லெஃப்ட்.
சரிங்களா? எங்க ஊர்ல நாங்க கடலுக்குள்ளதான் குடியிருக்கோம்.
தனித்தீவானா ஆறுமுகநேரி.
ஏன்டா அவன் கைத்தட்டுறது?
ப்ரோ போட் ரெடியா இருக்காம ஒரு ரவுண்டு போமா?
வீட்டுல லாரி டியூப் போட.
வைகை அணையிலேயே ஃப்ளட் அலர்ட்னா மற்ற இடங்களை பற்றி யோசிச்சு பாருங்க.
இந்த நேரத்தில் ஒரு அதிசயமான விஷயம், ஆச்சரியமான விஷயம், வினோதமான விஷயம்னு ஒரு விஷயத்த பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நம்ம திருநெல்வேலி ஆயன்குளம் இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு கிணறுல பல்லாயிரம் கன அடி தண்ணி, இந்த வெள்ளை நீர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக உள்வாங்கப்பட்டுட்டு இருக்கு. தவ்ளோண்டு இருக்க கிணறுப்பா, ஆனால் அது எப்படி இவ்வளோ பெரிய வேலை செய்யுது அப்படின்னு பல பேரை உச்சி முகர்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அங்கே இந்த சுண்ணாம்பு வழித்தடம் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி தான் மக்கள் இப்போ இந்த கிணறு சார்ந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பல்லாயிரம் கன அடி தண்ணி எப்படி பாது உள்வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் இந்த மழையால் பாதிக்கப்பட்டிருக்க, அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே தமிழகத்தோட பல மாவட்டங்களில், அவங்களோட ஒரே ஒரு வேண்டுதல் என்னன்னா, கடவுளை மழை நின்னுணும் அப்படின்றது. எப்படி மாறிடுச்சுல, எப்படா மழை பெய்யும்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த மாவட்டங்கள் சார்ந்த விவசாயத்துக்காக. ஆனால் இப்போ என்ன நிலைமை, மழை நின்னா போதும், அப்போதான் வெள்ள நீர் வடியுன்ற நிலைமை. கொடுமையில எனக்கு என்ன ஒரு மனக்குறைனா, ஒரு ஒரு முறையும் இந்த வருஷ எண்டில் மழை வெளுத்து வாங்குது. இந்த வருஷம் எல்னினோ வருஷம் வேறு, இந்த வாட்டி கூடுதலாக மழை பொழிவு நம்ம பார்த்துக்கிட்டு வர இருக்கோம். எல்லாமே கடலில் தாங்க வீணாக சேர்ந்துக்கிட்டு இருக்கு. இதை தேக்கிறதுக்கான ஒரு நல்ல ஏற்பாடு அரசு பண்ணால் எவ்வளோ வருஷம் நம்மளுக்கு தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்க முடியும் பாருங்க. ஆனால் இது வரைக்கும் அது போல் எந்த ஒரு விஷயமும் செஞ்ச மாதிரி தெரியல. ஒரு கவர்மெண்ட்டை பற்றி மட்டும் நான் சொல்லலை, இது வரைக்கும் ஆண்ட எல்லாரும் சேர்த்து தான் சொல்கிறேன். வீடுகளுக்காக ஒரு காலி இடத்த உருவாக்க முடியுது அப்படின்னா மிகப்பெரிய ஏரியை செயற்கையாக உருவாக்குறதுக்காக காலி இடங்கள் ஏற்படுத்தப்பட்டா நல்லதா இருக்கும். என்ன பண்றது? தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் இருக்கார்ல, அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி இந்த மூன்று பகுதிகள்லையும் இன்னைக்கு முழுக்க மழை பெய்யும்னு சொல்லியிருக்காருங்க. அதுவும் இந்த வரைபடத்தை பாருங்க, இந்த இடம் இருக்குல்ல, அதாவது இங்கே எல்லோயிஷாக இருந்து அப்படியே கீழே ஆரஞ்சா மாறி அப்படியே பிங்க் நிறத்துக்கு மாறுது பாருங்க. இங்கெல்லாம் அடர் மழைப்பொழிவு இதை குறிக்கிறது. இந்த அளவுக்கு தாங்க இந்த கருமேக கூட்டங்கள் அப்படின்றதோட நகர்வும் அடுத்தடுத்து டிராவல் பண்ண ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் ஒரு பரிதாபமான விஷயத்தையும் சொல்லியே ஆகணும். இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவானாலே இந்த தமிழகத்தோட பிற மாவட்டங்கள் இருக்குல்ல, அதனால் தாங்க முடியாது. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் டாப்பில் இருக்கும்னு சொல்லிட்டு சென்னையை நம்ம பேஸ் பண்ணி சொல்கிறோம். அப்பேற்பட்ட சென்னையே மழைப்பொழிவு ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு சேர்த்து அடிக்கடி அடிச்சதுன்னா தாங்காது, வெள்ளத்தில் மிதக்க ஆரம்பிக்கும். இப்போ மற்ற மாவட்ட நிலைமை யோசிச்சு பாருங்க, இருபது சென்டிமீட்டர் தாங்காதவங்க அந்த மாவட்டங்களில் இருக்கவங்க. ஆனால் இப்போ மழைப்பொழிவு ஒரு மணி நேரத்துக்கு இந்த அளவுக்கு அடிக்குதுன்னா அந்த மக்கள் நிலைமை பரிதாபம். தென் மாவட்டங்கள் இப்போ எந்த அளவுக்கு வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத இப்போ வர காட்சிகளை பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கே என்னடா இது, இப்போதான் ஒரு டிசாஸ்டர் பார்த்தோம் சென்னையில், மற்ற மாவட்டங்களில் இப்போ ஏற்பட்ட விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஆதங்கம் ஏற்படும்.
என்ன என்ன உங்களை நம்பி எல்லாரும் வராங்கண்ணே. ஏன் வேண்டாம், இப்ப எதுக்கு வேணும்?
நிறைய இருக்கு, நாங்க கொண்டு போயிரோம்.
எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. இன்னும் ரெண்டு ஃபேமிலி இருக்கு, அங்கதான் போக போறோம். சின்ன பையங்களா வராங்க. சின்ன பையங்களா
இந்த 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 இது கிட்ட ஒதுக்கி இருக்கா? இந்த காம்பவுண்ட் கிட்ட.
தம்பி, அங்க அங்க இது இருக்கு, வண்டி இருக்கு.
இந்த காம்பவுண்ட் கிட்ட, காம்பவுண்ட் கிட்ட, காம்பவுண்ட் கிட்ட போயிடலாம்.
எப்பா போலாமா? ஐயா போலாமா? இல்லப்பா வண்டி.
போட்டு ஃபயர் இன்ஜின் துறைமுக குடியிருப்பு வரலாறு காணாத வெள்ளம். அண்ணா கிட்ட போகாதீங்கண்ணா, வேண்டாண்ணே. ரசல்ண்ணே வேண்டாம், இங்க வாங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். பொதுவாக டிசம்பர் அப்படின்றது சென்னைக்கு மட்டும்தான் ஒவ்வொரு வருஷமும் டிசாஸ்டர் மாதமாக பார்ப்போம். ஆனால் இப்போ சினாரியோ பார்த்தீங்களா, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் டிசாஸ்டர் மந்த்தாக இந்த டிசம்பர் மாறி நிற்கிது. என்ன டிசம்பர் முடியல, இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.